Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் Laks Bhojanaவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கேரட் பொரியல். ஆனால் இந்த கேரட் பொரியலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்கிரீடியன்ஸ் ஒன்று யூஸ் பண்ண போகிறோம். வாங்க அந்த கேரட் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பாத்திரம் கடாய் நல்லா சுட்டுடுத்து ஒரு 2 டீஸ்பூன் கடலை சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டும் இந்த தாளிப்பு தான். இந்த தாளிப்பு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர். இந்த தாளிப்பு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேர்க்க போகிற அந்த பொடி அது ஒரு ஃப்ளேவர். அதுதான் அதோட டிஃப்ரென்ஸு. தாளிப்பு வந்து நல்லா தாராளமாக போடும். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நான் கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு. ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுறேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆகிட்டு இருக்கும்போது 1, இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பிஞ்சு ஜீரகம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை. இந்த தாளிப்பு நம்மளோட பருப்பு கலர் மாறும்போது அடுத்த இன்கிரீடியன்ட் சேர்க்க ஆரம்பிச்சேன். இப்போ நம்மளோட பருப்பு கலர் மாறுது. இப்போ நான் துருவி வச்ச இஞ்சி சேர்த்தேன். அது கூடவே துருவி வச்ச 2 பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா காரம் இதுதான் மெயின். இது கூடவே அமெரிக்கன் கார்ன் ஒரு கப் வச்சிருக்கேன். அந்த அமெரிக்கன் கார்ன் சேர்த்தேன். இந்த அமெரிக்கன் கார்னு நல்லா வெந்து வரணும். அதே நேரத்தில் அந்த கார்ன் வேக வேக என்ன ஆகும் கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரா மாறும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு 2 to 3 minutes இந்த கார்ன் வந்து நல்லா வறுத்துருங்க. இந்த எண்ணெயில வறுத்தீங்கன்னா இந்த கார்ன்ல வந்து ஒரு ஒயிட் ஸ்பாட் வரும். அந்த ஸ்பாட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ல பாத்தீங்கன்னா ஒயிட் ஸ்பாட்டு அங்கங்க வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம் ஒரு 4 கேரட் கியூப்ஸ் கியூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த கேரட்டை சேர்த்துறேன். கேரட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். மூடி போட்டு cook பண்ணு.
காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பையும் போட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு மறுபடியும் மூடி. இன்னுமே மூடி போடாதீங்க, மூடி போடாமல் cook பண்ணுங்க. நான் மூடி போட்டோம்னா தண்ணி வந்துட்டே இருக்கும். ஸோ மூடி போடாமல் இப்போ cook பண்ணால் ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக வெந்துடும். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சீக்ரெட்டான ஒரு பொடி சொன்னேன்ல, ரசப்பொடி, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி சும்மா இந்த ஸ்பூனில் ஒரு 1.25 ஸ்பூன் போட்டு பாருங்க. இந்த டிஷ்ஷோட லெவலே மாற்றிடும். ஆக்சுவலாக இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டும் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டுட்டு நைட்டு சப்பாத்தி பூரி நடுவில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இப்போ நம்மளோட கேரட்டு எல்லாம் நல்லா வெந்துடுத்து. நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுத்து. இறக்கிறதுக்கு முன்னாடி 1 2 3 4 டீஸ்பூன் குவியலாக 4 டீஸ்பூன் தேங்காய் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்களா, கேரட்டையும் ஸ்வீட் கார்னும் வச்சு செஞ்ச ஒரு பொரியல். அட்டகாசமான ரெசிபி, சிம்பிளான ரெசிபி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இந்த டிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணிடலாம். கேரட்டும் கார்ன் வச்சு செஞ்ச ஒரு பொரியல் தயார். அந்த எண்ணெய் அந்த ரசப்பொடி போட்டோம்ல, அதுதான் சீக்கிரம் இன்கிரீடியன்ட். யாருக்கும் சொல்லாதீங்க என்ன போட்டீங்கன்னு. அவங்க என்ன சொல்றான்னு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கேரட்டும் அமெரிக்கன் கார்ன் ஸ்வீட் கார்னும் வச்சு செஞ்ச ஒரு அட்டகாசமான பொரியல். அதில் இந்த ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசப்பொடி தான். ஸோ அந்த பொடியை பற்றி வெளியில் சொல்லாதீங்க, அது ரகசியமாகவே இருக்கட்டும். சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஸோ எனக்கு எந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டு எப்படி செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.